செல்ல பிள்ளையே, உன்னை பாதுகாப்பதற்காகவே உன்னுடன் நிழலாக நான் தொடர்கிறேன். மனதை தேற்றிக்கொள். கர்மத்தின் தீவிரத்தினை இதுவரை உன் வாழ்நாளில் நான் அனுமதித்தேன். அதனால்தான் இத்தனை சோதனைகளையும் நீ இவ்வளவு நாளாக கடந்து வந்தாய். இனி அது உன் வாழ்க்கையில் நடக்காது. நான் நடக்கவும் விடமாட்டேன். உன்னுடன் இதன் பிறகு நான் எப்பொழுதும் இருப்பேன். உன்னுடைய பொறுமை, நம்பிக்கை, எதையும் எதிர்நோக்கும் விசுவாசத்தையும் நான் நன்கு அறிவேன். உன்னுடைய சந்தோஷத்தில்தான் என்னுடைய சந்தோஷமும் இருக்கின்றது. உன்னுடைய அழுகையில் என்னுடைய கண்ணீரும் இருக்கின்றது. நீ என் வம்சாவளி பிள்ளை ஆயிற்றே. நீ என்னிடம் வந்து கோபப்பட்டு சண்டையிடும் பொழுது ஒரு பிள்ளை தன் தந்தையின் மீது உள்ள பாசத்தை நான் காண்கிறேன். அழுதாலும் புரண்டாலும் ஆனந்தம் கொண்டாலும் நீ என்னிடம்தானே ஓடி வருகிறாய். என்ன நடந்தாலும் நீ என்னை விட்டு எங்கேயும் அசைய முடியாது என்பதை நான் அறிவேன். நீ என் உயிரில் உயிரான என் உயிர் பிள்ளை. உனக்கும் எனக்கும் எந்த நேரத்திலும் எந்த பிரிவும் ஏற்படாது. நம்முடைய இந்த பந்தம் காலம் காலமாக தொடரும். நீ எல்லா துயரிலிருந்தும் எல்லா கஷ்டங்களிலிருந்தும் நிச்சயமாக காப்பாற்றப்படுவாய். இது என் செல்ல பிள்ளைக்கு நான் கொடுக்கும் சத்திய வாக்கு. உன்னை என்னுடைய பாதையில் இழுத்தது நானே. பிறகு எதற்கு எனக்கு இவ்வளவு கண்ணீரும் வேதனைகளும் கஷ்டங்களும் என்று கேட்கின்றாயா? நீ என் பாதையில் பயணிக்க ஆரம்பித்த கணமே நீ உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான கர்ம பலன்களை அனுபவிக்க ஆரம்பித்து விட்டாய். உன்னுடைய சோதனை காலங்களில் நீ அனுபவித்த வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், மேலும் நீ அதனை எதிர்கொள்ளும் பொழுது என் மீது இருக்கும் பக்தி, அன்பு என எல்லாவற்றையும் நான் சோதித்து விட்டேன். அனுதினமும் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் என்னுடைய நாமத்தையே உச்சரித்து கொண்டு எல்லாவற்றையும் கடந்து வந்து விட்டாய். அப்படி இருக்கும் உன்னை உன் கூடவே இருந்து நான் பாதுகாப்பது என்னுடைய கடமை அல்லவா? துயரங்கள் அனைத்தும் விலகி சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதற்கான நேரம் வந்துவிட்டது என் பிள்ளையே. இத்தனை காலமாக உன்னுடைய மாறாத நம்பிக்கையும் நீடித்த பொறுமையும் உண்மையான பணிவான நேர்மையான உன்னுடைய செயல்பாடுகளும் உன்னுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான முக்கிய காரணங்களாக அமைகின்றன. நல்லதோ கெட்டதோ எல்லாமே நன்மைக்குத்தான். பிள்ளையே, கவலையை விடு, சந்தோஷமாக இரு. அனைத்தையும் உன் அப்பா நான் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை நாட்களாக உன்னை காயப்படுத்திய விஷயங்கள் உன்னுடைய முந்தைய காலத்தில் ஏற்பட்ட கர்மாக்களின் விளைவுகளாகும். மழை வருவதற்கு முன் எப்படி இடியும் மின்னலும் ஏற்படுமோ அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வசந்த காலம் வருவதற்கு முன் இந்த கஷ்டங்கள் வந்தன.
உனக்கான வரவு, உனக்கான செல்வம், உனக்கான சந்தோஷம் என எல்லா செயல்களும் எல்லா சந்தோஷங்களும் உன்னை வரவேண்டிய காலம் நெருங்கி வந்துவிட்டது. என்னுடைய பிள்ளையின் கண்களில் ஆனந்த கண்ணீரை பார்ப்பதற்காக மனம் ஏங்கி நிற்கின்றது. என்றும் தழைத்து வாழையடி வாழையாக மேலோங்கி நின்று சந்தோஷமாகவே வாழப்போகிறாய். உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் இன்றே நான் மண்ணில் புதைத்து விடுகிறேன். விதையிலிருந்து முளைத்து வெளிவரும் மரமாய் உன்னுடைய சந்தோஷங்கள் விருட்சமாய் பெரிதாக வளரப்போகிறது. ஆம் பிள்ளையே, நீ ஆயிரம் தடைகளை கடந்து வளரப்போகிறாய். நிச்சயம் நீ நிழல் தரும் மரமாய் வளரப்போகிறாய். இல்லை என்று வருபவர்களுக்கு உன்னுடைய கரங்கள் உதவும். ஆறுதல் தேடி வருபவர்களுக்கு உன்னுடைய வார்த்தைகள் ஆறுதலாய் அமையப் போகிறது. மௌனமாய் அழும் கண்ணீரை உன்னுடைய விரல்கள் துடைக்கும். உன்னுடைய கவலைகளும் கஷ்டங்களும் நீ அழுத நாட்களும் இப்பொழுதே மண்ணில் புதைய போகிறது. என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே உனக்கு துணையாக நிற்கும். நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், நிம்மதி, செல்வம், உறவுகளும் உன்னை தேடி வரும். இனிமேல் நீ நினைத்தது அனைத்துமே நடக்கும். தொட்டது அனைத்துமே துலங்கும். நான் உன்னை கைப்பிடித்து நடத்தி கொண்டிருக்கின்றேன். உனக்கு முன்னேதான் சென்று கொண்டும் இருக்கின்றேன். இது உன் வாழ்நாளின் பொற்காலம். துன்பங்கள் மறைந்து இன்பங்கள் காணும் பொற்காலம் இது. நீ ஏங்கி தவித்த பொற்காலத்தை இனி நீ வரவேற்கப் போகிறாய். உன்னுடைய வசந்த கால மாளிகையில் நீ மகிழ்ச்சியாய் குடியேற நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நான் சரி செய்து வைத்திருக்கின்றேன். உன்னுடைய செல்ல பிள்ளைக்கு நான் கொடுக்கும் பரிசு அது. உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்க போகிறது. நீ அன்போடு எதிர்பார்த்த உறவுகள் நிச்சயம் அமைவார்கள். நீ நினைத்த வேலை, நீ நினைத்த இடம், நீ எதிர்பார்த்த சொந்தங்கள் இன்று எல்லாமே நீ நினைத்தபடியே நடக்கும். மகிழ்ச்சி உன்னை சூழ்ந்து கொள்ளும். எல்லையற்ற ஆனந்தத்தை நீ கண்டுகளிக்கப் போகிறாய். புன்னகை இனி உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக போகிறது. நம்பிக்கையோடு இரு என் செல்லமே, நல்லதே நடக்கும். இல்லையே, இன்று நீ என்னுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாய். என்னதான் உன் மனதை நீயே தேற்றிக் கொண்டாலும், என்னதான் ஆறுதல் சொல்லிக் கொண்டாலும், சில நேரங்களில் விரக்தியின் உச்சத்திற்கே சென்று போய்விட்டது போல உணர்வாய். சில நேரங்களில் உன்னுடைய கண்களில் இருந்து வரும் கண்ணீர் எதற்காக வருகிறதே என்று உனக்கே தெரியவில்லை. அதில் ஒரு சுமை, ஒரு விதமான வலி, செய்த எதிர்மறை தெரிந்தும் தெரியாமலும் உன் மனதை ஒவ்வொரு கணமும் சுடுகின்றது.
அதனை தாங்க முடியாமல் உன் மனம் தவிக்கின்றது. சில கணங்களில் எல்லாவற்றையும் மறந்து விடுவோம், எல்லாவற்றையும் கடந்து விடுவோம் என்று உறுதியாக முடிவெடுத்து விட்டு அதை முயற்சிக்கவும் செய்கின்றாய். ஆனால் சில நேரங்களில் நிகழும் மலையாய் சில நிகழ்வு உன்னுள் நடக்கின்றன. சில நிகழ்வு ரணத்திற்கு மேல் ரணமாய் உனக்கு உணர்த்துகின்றன. நிம்மதி என்ற சொல்லை கூட மறந்து போகும் நிலை ஏற்படுகிறது. மறந்துவிட வேண்டும் என்று சபதம் எடுத்த அந்த நாளில்தான் நிச்சயமாக அதை நினைத்து கொண்டே இருக்கின்றாய். பிள்ளையே, நீ எதையும் நினைக்கவும் வேண்டாம், எதையும் மறக்கவும் வேண்டாம். எல்லாவற்றையும் கடந்து வா. உன்னுடைய கடந்த காலத்தை தீயில் போட்டு எரித்து விடு. எதிர்காலத்தை காற்று போகும் வழியில் ஒப்படைத்து விடு. இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்காலத்தை மட்டும் கவனித்து செயல்படு. எல்லாம் நன்மைக்கே என்று என் அப்பா செய்வார் என்ற நம்பிக்கையோடு வாழ்க்கையை வாழத் தொடங்கு. இந்த நம்பிக்கை உனக்கு இருக்கும் வரை உன் உடம்பையும் உன் உள்ளத்தையும் ரணப்படுத்தும் எந்த ஒரு காரியத்தையும் நான் விரட்டி அடிப்பேன். என்னுடைய வார்த்தைகளை தினமும் கேட்டு அதை உயிர் மூச்சாய் எடுத்து அதை பிடித்து நடக்கும் உனக்கு எல்லாம் இனி நல்லதாகவே நடக்கும். உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும்படி நான் நடத்தி வைப்பேன். என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு பரிபூர்ணமாக உண்டு. காலமும் சுற்றி உள்ள மனிதர்களும் உன்னை கஷ்டப்படுத்தும் நேரங்களில் வீழ்ந்து போகாதே. உனக்கென்ற ஒரு விடியல் நிச்சயம் வரும். இதை புரிந்து கொள்ளும் நேரமும் வரும். அப்பொழுது உன் வார்த்தைக்கு அனைவரும் செவி மடிப்பார்கள். உன்னை புரிந்து கொள்ளவும் செய்வார்கள். உன்னுடைய அருமையும் எல்லோருக்கும் புரிய வரும். இப்பொழுது இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் உனக்கு உன்னுடைய அனுகிரகம் உனக்கு பரிபூர்ணமாக கிடைத்திருக்கின்றது. நல்லதையே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லதையே நினை, நல்லதையே செய், நல்லதே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன்.